கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம் தானே.
நடந்து நடந்து கால்கள்லாம் சோர்வாகிறத தவிர இன்னும் பொற்றாமரை குளம் நடந்த பாடா காணும். சரி, இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தா கண்டிப்பா பொற்றாமரை குளத்தை அடைஞ்சிடலாம். வரேன்.
அன்றொரு நாள் சின்ன பிள்ளையிலே தாயிருந்தாள் எந்தன் இதயத்திலே.
அன்றொரு நாள் உன் தாயிருந்தால் என் இதயத்திலே.
அன்புள்ள மகளே அழுதது போதும், கண்ணீர் சிந்தோம், இது பூக்களின் மாதம். கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம் தானே.
ஓ எஜமா, ஓ எஜமா, எஜமா, எஜமா.
அட கம்னாட்டி டேய், அது எஜமான டேய் பையா டேய்.
ஏய், எஜமா தான் சொன்னேன்.
டேய் நீ ஏன் சாமான்றடா?
அப்படியே சொல்லிட்டேன்.
ஆமாடா.
ஆமா, எஜமா உன்னோட வரியா?
டேய் உன்னோட வரலையா?
என்னோட வரடா பாவி.
என்னோட வரலையா?
நானும் தினத்தோட பாக்குறேன்டா.
தினந்தோறும் நீ ஏன் பாக்குற?
நம்ம எஜமா நம்மள இருபது தனிமையில விட்டுட்டு திருந்தாலும் குலகாரி போறாரு.
ஆமா, விட்டுட்டியா? கொலைகாரிக்கு போறாரு தெரியலடா.
ஏன் போறாரு எஜமா தெரியல. நம்ம இருவர் சென்று அவர் என்ன செய்யறாரு பாருப்பா.
ஆமா, பார்த்தவனா வா போலாம்.
நீ இருந்தால் அங்கே சுகம் இருக்கும், சுகம் இருந்தால் சொர்க்கம் இருக்கும்.
தீ இருந்தா இங்கே புகை இருக்கும், உறவிருந்தா கொஞ்சம் பகை இருக்கும்.
இருந்தால் அங்கே
அழுதது போதும் கண்ணீர் சிந்தும், இது பூக்களின் மாதம். கடவுள நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரும் தானே.
அமலா, நடந்து நடந்து என்னுடைய கால்கள் முழுவதும் வலிக்கின்றன.
அப்பா,
இனி ஒரே ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாதம்மா.
இனி வேறுபட்டு நினைக்கவே தேவையில்லையப்பா. பொட்டாமரை குளக்கரையின் அருகே வந்துவிட்டோம் அப்பா. இந்த பொட்டாமரை குளத்தை பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் கொடுத்தது அப்பா. பார்க்க பார்க்க ரொம்பவே பரவசமாக இருக்குப்பா. அப்பா, நம்ம இருவரும் இவ்வளவு தூரம் நடந்தோம் இல்லையா? என்னுடைய கால்களும் அதிகமாக வலிக்குதுப்பா. ஆகையால் சிறிது நேரம் இந்த பொட்டாமரை குளக்கரை பற்றி பேசிவிட்டு அது வரைக்கும் வீதி வீதியா போயிட்டு பிச்சை அப்பா.
ஒரு புறமா அமரம்மா.
சொல்லு எஜமா.
எப்படியோ ஒன்று மூவரும் பொற்றாம குளத்தை நெருங்கி விட்டோம்.
ஆமா எஜமா.
மூவரும் பொற்றாம குளம் வரைக்கும் வந்திருக்கிறோம். யாரென்றே தெரியவில்லை. இருவர் பொற்றாமரை குளத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது போல் தெரிகிறது.
ஆ எஜமா. ஆமா எஜமா.
யாரா நீங்க?
அமலா, என்னால் பசி வேதனை தாங்க முடியவில்லை அம்மா.
அப்பா, ரொம்ப பசியாப்பா.
ஆமா
நேத்து போகலையா? அந்த ஊர்ல புளியோதரை சாதம் போட்டாங்க. அது ரெண்டு மூட்டை வாங்கி முடிச்சு போட்டு ஒரு மூட்டை பிரிக்க நீங்க சாப்பிடுறீங்களாப்பா?
அமலா, காயிற வெயில புளியோதர சாதத்தை உண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
என்னப்பா என்னப்பா ஆகும்?
உடல் முழுவதும் நமைச்சு கொடுக்கும், நான் வறட்சி தானம்மா எடுக்கும்.
அதனால அது வேண்டாம்.
அது வேண்டாம்.
நீங்க என்னப்பா சாப்பிட போறீங்க?
பத்து நாளைக்கு முன்பா பக்கத்தூர் கிராமத்திற்கு திருவிழாவுக்கு சென்றோமே கூழ்வாக்க, அப்போ வாங்கிட்டு வந்துமே கூழு. அது இருந்தா குடுமா?
அப்பா, அந்த கூழ குடிக்க பாருங்க. அந்த கூழ் வாங்கி வச்சு பத்து நாளாச்சு. காயில வெயிலுக்கு புளிப்பேறி போயிருக்கு. வயதான சாப்பிட்டா உடம்புக்கு அதை சாக போகுதுப்பா.
அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை இப்ப பசி ஆறணும்.
இப்படி இந்த கூழ குடிக்க பாருங்களா?
ஆமா.
சில பேர் சாப்பிடுங்க நீங்க.
என்னடா ஜென்மம் போன வாரம் மாரியாத்தா கோயில்ல கூழ் ஊத்துனாங்களா?
என்ன எஜமா? ஊத்துறாங்களா?
அடா பாவி, அந்த கூழ் உங்க ரெண்டு பேரும் குடிக்கிறாங்கடா.
ஓ ஆமா எஜமா.
இவங்க பக்கத்துல போனாலே ஒரே பேட்ஸ்மேன் துர்நாற்றம் அடிக்குது.
போனாலே
எப்படி மொட்டை தலைய உட்காந்துங்கிற பக்கத்துல
எஜமா எஜமா, பத்து நாள் கூழ அவங்க குடிச்சாங்க,
என்ன என்ன?
ரெண்டு
ஆமா,
பாஞ்சு நாள் கூழ நீ குடிச்சாங்க.
யாருன்னா கேட்டாங்களா இதெல்லாம்?
இல்ல எஜமா. ஓ
மத்தவங்க கதையை மறந்தா நம்ம சொல்லணும்.
சொல்லணும்.
நம்ம கதை எதுனா இருந்தா அது அப்படியே போட்டு நில்லும்.
ஆ எஜமா. ஓ போய்ஸ்ரா போய்ஸ்ரா போய்சி போய்சி போ.
ஏய், காலை அமெரிக்க சொன்னாங்க.
நீ தான் மாதிரி சொன்னா.
இதுங்களுக்கு என்ன சந்தோஷம் படுறேன் என் காலை மிதிச்சு உன்னையா.
ஆமா எஜமா.
டேய்,
ஓ
டே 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 ஓட்ட பண்ணலாம் கம்மி கொஞ்ச நேரம்.
ஒரு பழமொழி சொன்னா அதை அனுபவிக்கணும்.
ஆமா எஜமா.
அது உள்ள என்னாகுது விட்டு ஆராயக்கூடாது.
ஆஹா.
ஏய், யாரா நீங்க ரெண்டு பேரா?
ஏய்
அமலா, என்னம்மா ஒரே நாய்
அப்பா
நாயா
கொலைக்கிறாங்க?
ஏய் ஏய்
அப்பா, மூணு நாய் வந்திருக்குப்பா.
பொரியா
மூன்று நாய்,
எப்பேர் பண்ணா தெரியுமா? ஒரு நாய் பொட்ட நாய்,
ஒற்றை நாய்,
கொட்டியா?
ஒரு நாய் கடா நாய், ஒரு நாய் குட்டி நாய்.
நாய்.
மூணு நாய் ஒண்ணுக்கு ஒண்ணு மாட்டிக்கினேன். தெரு தெருவா இஷ்டத்து பாரு, ஒண்ணுக்கு ஒண்ணு.
டேய், எவ்வளவு ஆழம் இருக்கு பாத்தியா?
எஜமா பாத்தியா?
நம்முடைய அரண்மனைக்கு சேர்ந்த பொட்டாபுலத்துக்கு வந்ததே தவறு.
ஆமா எஜமா.
அதையும் மீறி ஒரு நாட்டுக்கே தளபதி என்ன பார்த்து நாயின்றாங்க.
தளபதி ஆ
ஏய், நானா நாயா?
எஜமா, நீ நாய் இல்லைங்க, அவன் தான் நாய்.
யார் யாரா?
எஜமா அவன்தான் நாய்.
ஏய், நீ தான் நாய், நீ தான் நாய்.
நீதான் நாய். நீதான் நாய்.
என்ன பண்றா? என்னடா வெறிகிரி ஏறி போய்தான் தெரியல உனக்கு.
சரி எஜமா.
ஏய், இனி முதல் கொண்டு ரெண்டு பேரும் மகுடு வேஷம் ஆடாதீங்க.
ஓ ஏய் வேற என்ன வேஷம் சொல்லி எஜமா? உள்ள போய் ரெட் ஆயின்னு வந்துடுறான்.
நாய் வேஷம் ஆடுங்க, ரொம்ப பொருத்தமாக்குதுடா. டேய், என் கண்ணே பட்டுட்டு போடுதுடா.
ஆ எஜமா.
எங்க அக்கான்னு சொல்லிட்டால சுத்தி போடுங்கடாப்பா.
போட்டுக்கிறேன் எஜமா.
ஏமா கோவிந்தமா, கோவிந்தமா, என்ன பேசிக்கிறாங்க? உக்காரு கொஞ்ச நேரம். ஏய், நம்மள பார்த்து நாயின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா எஜமா.
அவங்க யாரு என்னன்னு பார்க்கணும்.
பாக்குறேன் எஜமா.
அந்த இடத்துக்கு நான் போனா மரியாதையா இருக்காது.
ஆமா எஜமா.
காவல்கார பையன் நீ தான்.
நான் தான், நான் தான்.
நீ போயிட்டு அவங்க யாரு என்னன்னு மட்டும் கேளு, பிறகு நான் பாத்துக்கிறேன்.
ஆ
வேகமா ஓடு.
ஐயா
தாயே,
ஐயா,
அப்பா,
ஐயா
அப்பா.
ஐயா,
அப்பா, இந்த கொடுமையை பாத்தீங்களாப்பா? ஏதோ நம்ம தான் இல்லாத பட்டுங்க வயிற்று கொடுமைக்கு கோசம் வீதி வீதியா தெரு தெருவா போயிட்டு பிச்சை எடுக்கிற பார்த்தா நம்மள விட கேவலமான பிச்சைக்காரு நம்ம கிட்ட வந்து பிச்சை கேக்குறாங்கப்பா.
ஏய் ஏய், யாரா?
அறிவு இருக்கா உனக்கு?
நல்லா கேட்டா,
இல்ல புத்தி இருக்கான்ற?
நல்லா கேட்டாடா.
ஏப்பா?
ஏதோ மாமலா இந்த தெரு பிச்சை அவங்க எடுக்கத்தாடுங்க, அது தெரியாம நாம வந்துட்டோம்.
கேட்டா
அப்பா, அப்ப வந்து ரெண்டு பேரும் பிச்சைக்காரர் தானா?
ஆமா
எனக்கு தெரியாதுப்பா.
ஏய், என்ன போய் கேட்டியா?
எதுமா கேட்டுங்க.
இன்னாரு கேட்டா?
அம்மா தாயே, நான் கேட்டேன்.
யார் நீ கேட்டா? இவங்க என்ன சொன்னாங்க?
ஐயா அப்பா என்னங்க?
ஆஹா, பிச்சைக்கார பையன் உன் புத்தி எங்க போவான்?
என்ன என்னங்க?
நம்மளாம் யாரா?
யாரு?
ஒரு நாட்டுக்கே தளபதி.
ஆமாங்க.
நம்ம கெப்பாசிட்டின்னா, நம்ம பேக்ரவுண்ட் என்ன?
என்ன கெப்பாசிட்டி? என்ன? ஐயோ மாடு ஓ, எப்படி போனா?
ஏய், அங்கெல்லாம் போனா சாதாரணமா போக கூடாது. சும்மா அப்படியே போய் ஜெட்டுலாம் நிக்கிறேன்டா.
ஆமாங்க, நீ மென்டல் மேன், நான் ஜென்டில். நான் மென்டல் மேன்.
வாங்க ரெடி, உங்க மேல மென்டல் ஆகிடுங்க எல்லாரையும்.
ஐயோ ஓ ஆ,
ஏய், ஜெட்டுலாம் போறேன். அவங்க யாரு என்னன்னு கேளு. பிறகு நான் பாத்துக்கிறேன்.
எப்படி போனாங்க?
எப்படி போவா?
எப்படி போனா?
அப்படி போ, அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படியே போ.
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ
எப்படி போறேன்னு பார்க்கலாம். இறக்க கூடாது. ஏய், தூக்க தூக்குடா.
ஐயோ அப்பா. ஏய் ஏய், யாரு யாரா?
ஏய், தூக்கு.
அப்பா, யாரு வந்திருக்காங்கப்பா?
ஏய் ஏய்
யாருன்னே தெரியலையப்பா. அவங்கள பார்க்கும் போதே எனக்கு பயமா இருக்குப்பா. நீங்க அப்பவே ஒரு முறைக்கு ஆயிரம் சொன்னீங்க, அந்த பொட்டாமரை குலக்கரைக்கு வேண்டாம் வேண்டாம் என்று. உங்கள் வார்த்தையை கேட்காமல் இருவரும் பொட்டாமரை குலக்கிறதுனால நம்ம இருவருக்கு ஆபத்து வந்து விட்டது அப்பா, ஆபத்து வந்து விட்டது
ஏய்,
அமலா, ஒரு உரமா இருமா, நான் இருக்க பயப்படாத.
அப்பா. அப்பா, வந்திருக்கிறவங்களை பார்க்கும்போது பெரிய ஆளுங்க போல இருக்காங்க. அதனால நான் போயிட்டு அவங்க யாரு, எங்க இருந்து வராங்க, எப்பேற்பட்ட விசாரிக்கிறேன். நீங்க அமைதியா நில்லுங்கப்பா.
அம்மா, தொலை தூரத்தில் இருந்து பேசு,
ஏப்பா?
ஆ,
கிட்ட போவாத,
சரிப்பா,
நான் கொரோனா வந்துட்டு போ.
காலம் கெட்டு போய்க்குது.
நான் கிட்ட போக மாட்டேன்ப்பா. நான் தூரமா என்ன கேட்கிறப்பா. நீங்க அமைதியா இங்கே இருங்கப்பா.
ஆகட்டும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஓ நல்லா இருமா. நீ யாரு? எந்த வேலை சேர்ந்தவ?
ஐயா, நாங்கள் இருவரும் இதே நாட்டை சேர்ந்தவர்கள்.
ஓ ஓ
ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தது ஐயா. நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து பிடித்துக் கொடுக்கும் ஐயா.
ஓ, பிச்சைக்கார பேசுறா? அவன் யாரு?
ஆமாம் ஐயா.
ஆனோ பேசுறான். உங்க மேல பழுகு போவீங்க. ஏய், என்ன பத்தி தெரியாது உனக்கு. உங்க மேல
ஐயா கோபப்பட வேண்டாம் ஐயா, கோபப்பட்டு பேசுறது ஐயா.
அவன் பேசுறான் அப்படியே.
என்னுடைய தந்தைக்கு கண் பார்வையே தெரியாது ஐயா.
என்னடா உங்க அப்பனுக்கு ரெண்டு கண்ணு தும்மா அட குருட்டு முண்டா.
ஆமாம் ஐயா.
டேய்
ஐயா கோபப்படாதீங்க. எங்களை பத்தி இவ்வளவு தூரம் விசாரிக்கிறீங்க, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
அம்மா, நான் யார் தெரியுமா?
ஆ
நான் யார் தெரியுமா?
தெரியாதுங்க.
நான் தான் அந்த நாட்டு தளபதியார். ஐயோ ஐயோ
ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிங்கிறா?
என்னமா உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிறேன்.
பெருமை தூக்குறியா?
ஆமாங்க.
நல்லா தூக்கி பார்க்கலாம்.
ஆ,
ஐயா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் யாரு சொல்லியா?
சொல்லுங்க
நான் தான் இந்த நாட்டு தளபதியார்.
ஐயா. எந்த நாட்டு தளபதியாரா?
ஆ,
யாருக்கு அப்படி ஒண்ணு தெரியலங்களே.
தெரியாதுமா, ஏன்னா வயசா போச்சு இல்ல.
ஏங்க அப்படியா?
ஆ,
ஐயா, நீங்க யாருன்னு தெரியாம எங்க அப்பா உங்களை கோவப்பட்டு பேசிட்டாரு.
பேசிட்டான்.
அதனால நீங்க யாரு எப்பேற்பட்டவர் எங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்லி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க அமைதியா கீழே இருங்க.
ஆ, சொல்லு.
ஏய், என்ன நம்மளை பத்தி எடுத்து சொல்றியா?
எஜமா,
ஓ, பெருமையா சொல்லிருக்க.
எஜமா, உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிறேன், பெருமையா சொல்லிட்டேன்.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ என்ன செய்யற? அது பெருமா சேரு, அந்த சேரு போய் உட்காரு.
ஆமா, உட்கார்றேன்.
அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க.
மாட்டா
முதல்ல உட்கார பிடிப்பாங்க.
காலை மட்டும் பிடிக்க சொல்றா பாவி.
அதான்
நேத்து நாடகத்துல புடிச்சிற மாதிரி எங்கன்னா ஏத்தி புடிச்சிட்டு போறான்.
பிடிக்க மாட்டாங்க.
ஆகட்டும் பாக்கலாம்.
போய் உட்காந்து உட்காரு.
அப்பா, வந்திருக்கிறது யார் தெரியுமாப்பா?
யாருமா?
இந்த நாட்டுக்கே படைத்தளபதியா.
தளபதியா?
டேய், என்ன ரெண்டு பேரும் என்னவோ கலக்குறாங்க?
ஓ, ஆ, அவங்க ஆறு வச்சுக்கிறாங்க. நாலு கிளாஸ் தண்ணி ஊத்தி கலந்து போட்டு தர வரியா? ஐயோ.
அப்பா, அவங்கள பார்க்கும் போது எனக்கு பயமா இருக்குப்பா. அதனால நீங்க என்ன தெரியுமா தெரியுங்க, நேரா போயிட்டு தளபதியாரு நாங்கள் இருவரும் பொட்டாமர குளக்கரைக்கு வந்து தப்புங்க, எங்களை மன்னித்துன்னு சொல்லிட்டு மன்னிப்பு மட்டும் கேட்டு வந்துருங்கப்பா.
ஆகட்டும் அம்மா.
அப்பா நேரா போங்க.
அம்மா.